சொந்தம் எது சொந்தம்?
பூட்டு சாவி எடுத்துட்டு முன்வாசல பூட்டு, சந்து வழியா போயிட்டு ஏறி குச்சி பேக்கெட் வழியா உள்ள வந்துரு. எல்லா லைட்ஸையும் ஆஃப் பண்ணிடு. ஒரே ஒரு மெழுகுவர்த்தி ஏத்தி வச்சுக்கோ. வீட்டுல யாருமே இல்லாத மாதிரி செட் பண்ணிட்டு நம்ம வீட்டுக்குள்ளேயே வெயிட் பண்ணுவோம்.
கரெக்ட், நீ சொல்றதான் கரெக்ட்.
ஆமா, அவளை கண்டிச்சு அவளுக்கு தெரியல. இப்போ நீ சொல்றதான் கரெக்ட், நீ சொல்றதான் கரெக்ட்னு சொல்லு. பிரயோஜனம் இல்லாத ஆளு. இவளை கொண்டு போய் ரூம்ல அடையா.
பாமா நீ
நீ முன்வாசல பூட்டிட்டு சைடு சந்து வழியா வந்து பேக்கெட் வழியா உள்ள வந்துரு. போங்க. அந்த வேலைக்காரியை உள்ள வச்சு பூட்டியாச்சுல, வேலைக்காரியை வெளியே விடாம பாத்துக்குங்க. சுசியை வெளியே விடாதீங்க, வெளியே விடாதீங்கன்னு படிச்சு படிச்சு சொன்னேன். என் பேச்ச கேட்காம அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனீங்களே, இப்ப பாத்தீங்களே என்னாச்சு? பெருசுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன கவுக்க பாத்தீங்களே.
பின்னாடி பூட்டியாச்சு. என்ன சிரிக்கிற? கௌரி வந்தா என்ன செய்யறது?
கௌரி வந்தா இல்ல, வந்துகிட்டே இருக்கான். அவ மட்டும் வரல, 5 கோடி ரூபாய் பணமும் வருது. கௌரிய செல்போன்ல கூப்பிட்டு பின்வாசல் வழியா வர சொல்லிடலாம், அதுதான் பாதுகாப்பானதுன்னு சொன்னா ஏன் எதுக்குன்னு ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டான்.
சரி, வந்தவன் சுசியை கூப்பிடுங்க, அவகிட்ட தான் பணம் கொடுப்பேன் அடம் பிடிச்சான்னா?
கவலையே படாதீங்க, அவன் இங்க வந்ததும் ஆளையே க்ளோஸ் பண்ணிட்டு பணத்தோட எஸ்கேப் ஆறதான் என் திட்டமே. செல்ல ஆஃப் பண்ணி வச்சுட்டான்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, ஜன்னல் வழியா பார்த்துக்கிட்டே இருப்போம். அவன் வந்ததும் எப்படியே கூப்பிட்டுக்கலாம்.
ஜானி, பணம் வர்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. 5 கோடி ரூபாய் எப்படி எடுத்துட்டு போறது? போலீஸ் கெடுபிடி வேற ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. இந்த நேரத்தில் அவ்வளவு பணத்தை எப்படி ஏர்போர்ட்டுக்கு எடுத்துட்டு போறது?
நான் அதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டேன். டவுன்ல ஃபாரின் குட்ஸ் விற்கிற விஐபி ஒருத்தர் என்னோட ஃப்ரெண்டு. அவரும் பெரிய கோடீஸ்வரர். அவர்கிட்ட நான் ஏற்கனவே பேசி வச்சுட்டேன். இந்த பணத்துக்கு அமெரிக்கன் டாலர் தரதா ஒத்துக்கிட்டாரு. நம்ம பணம் கையில வந்த உடனே அவருக்கு ஒரு போன் அடிச்சா போதும், டாலரோட ஆள் வந்துடுவான். நம்ம பணத்தை டாலரா மாத்தி கொண்டு போனா கொஞ்சமா தான் இருக்கும். ஆளுக்கு கொஞ்சமா எடுத்துட்டு எஸ்கேப் ஆயிடலாம்.
Very good, very good, super idea.
இது அகிலா வீட்டு ஃபோன் நம்பர் ஆச்சே. ஹலோ
அண்ணா, நான் அகிலா பேசுறேன்.
அகிலா, நீ சொன்ன மாதிரி ஜானியை பத்தி விசாரிச்சேன். அகிலா, நீ சந்தேகப்பட்ட மாதிரியே ஜானி பார்ட்டிங்க ஃப்ராடு பார்ட்டிங்க தான். எனக்கும் அவங்க மேல சந்தேகமா தான் இருக்கு.
சந்தேகமே இல்ல, அவங்க பயங்கரமான ஃப்ராட் பார்ட்டிங்க. அந்த ஜானி கூட இருக்கிற சுசின்ற பொண்ணை போலீஸ்ல புடிச்சு வச்சிருக்காங்க.
அப்படியா? உனக்கு எப்படிமா இதெல்லாம் தெரியும்?
இப்பதானே டிவில காட்டினாங்க. அந்த பொண்ணை பத்தின தகவல் தெரிஞ்ச உடனே போலீஸுக்கு தெரியப்படுத்தணும்னு சொன்னாங்க.
சரிம்மா, இப்ப மாப்பிள்ளை எங்க இருக்காரு?
அவர் உங்களுக்கு கொடுக்கறதுக்காக 5 கோடி ரூபாய் பணத்தை எடுத்துட்டு கிளம்பிட்டாருன்னா.
பணத்தோட கிளம்பிட்டாரா? என்னம்மா அது கொஞ்சம் கூட யோசனை இல்லாம? சரி, எங்க போறேன்னு ஏதாவது சொன்னாரா?
அவங்க ஃப்ரெண்டு யாரோ ஒருத்தரை ஏர்போர்ட்ல விட்டுட்டு அந்த பணத்தை ஜானி வீட்டுக்கு எடுத்துட்டு போறதான் சொன்னாரு.
அப்படியா? நான் இப்ப அந்த ஏரியால தான் இருக்கேன். இங்க வந்தா நான் பாத்துக்கிறேன். ஆமா, செல்போன் வச்சுப்பாருல்ல, அதுல கூப்பிட்டு விஷயத்த சொல்லு.
செல்லுல பல தடவை ட்ரை பண்ண, அவர் ஆஃப் பண்ணி வச்சுட்டாரு.
என்னம்மா அது, அர்ஜென்ட்டா காண்டாக்ட் பண்ண தான் செல் வச்சிருக்கோம். ச்சே, அதை போய் ஆஃப் பண்ணி வச்சிருக்காரு.
எனக்கு ரொம்ப பயமா இருக்குண்ணா, என்ன பண்றதுன்னு புரியல. அவர் எப்படியாவது காப்பாத்து ப்ளீஸ்.
சரி, அழாத அகிலா, இங்க பார், நான் சொல்றது கேளு. இந்த மாதிரி நேரத்துல தான் நீ ரொம்ப தைரியமா இருக்கணும்.
இல்ல, அவருக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு எனக்கு பயமா இருக்கு. பணம் போடல பரவாயில்ல, அவருக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. போலீஸ் அது இதுன்னு போனா இந்த குடும்பத்தோட கௌரவம் கெட்டு போயிடும். அவரை நீ தானே காப்பாத்தணும்.
அகிலா, நான் சொல்றதை கேளுமா, அவருக்கு ஒன்றும் ஆகாதுமா, நீ ஒன்றும் பயப்படாத.
அவருக்கு ஏதாவது ஆயிடுச்சிட்டு வை, அடுத்த நிமிஷம் நான் உயிரோட இருக்க மாட்டேன்.
அகிலா, அகிலா, அப்படியெல்லாம் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துடாதம்மா. நான் அண்ணன் இருக்கேன்ல, கௌரி இந்த பக்கம் வந்தாருன்னா என்ன மீறி போகாத அளவுக்கு நான் பாத்துக்கிறேன். நீ பயப்படாம இருமா, நான் பாத்துக்கிறேம்மா. தைரியமா இருக்கணும். ஆ?
இப்படி கோழி அடக்காக்குற மாதிரி போர்வைக்குள்ளே பதுங்கிட்டு இருந்தா எப்படி அங்கிள்? இதுக்கு என்னதான் வழி?
எனக்கு என்ன பண்றதுன்னே புரியல. மொழி, இந்த பொட்டியை எங்கேயாவது கண்காணாத இடத்துல கொண்டு போய் வச்சிடு. நேற்று வரைக்கும் கல்லா பொட்டியா தெரிஞ்சது, இப்போ கல்லறை பொட்டியா தெரியுது.
ஐயோ, ஏன் அங்கிள் நடுங்குறீங்க? ஒண்ணு ஆகாது, பயப்படாதீங்க.
இப்பதான் சுசியை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவளை விசாரிச்சா கௌரி சங்கர் பேரை சொல்லுவா. கௌரி சங்கரை விசாரணைக்கு அழைச்சின்னு போயிட்டாங்க, விஷயம் விபரீதமாயிடும்.
விபரீதமா போகணும். சிவசங்கரன் குடும்பமே அல்லோலப்படணும்னு தானே நான் ஆசைப்பட்டேன். அதுதானே இப்ப நடக்க போகுது.
பத்தியா, உனக்கு பழி வாங்கணுன்ற எண்ணம் இருக்கே தவிர அதுக்கான வழிமுறைகளே தெரியல. கௌரி சங்கரை விசாரணைக்கு அழைச்சிட்டு போய் ஜானி உனக்கு யார் அறிமுகப்படுத்துதுன்னு கேட்டால் என் பேரை சொல்லுவான், நான் உன் பேரை சொல்லுவேன். ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கம்பி எண்ண வேண்டியதுதான்.
அங்கிள், போலீஸ்ல நம்மளை கூப்பிட்டு என்ன விசாரிப்பாங்க?
சாப்பிட்டீங்களா, படுத்து தூங்குறீங்களான்னு கேட்பான். என்ன பண்ணுமா நீ, முட்டிக்கு முட்டி தட்டிடுவானுங்க. உனக்காவது உடம்பு நல்லா இருக்கு, தாங்குவேன். இது வயலில் வேலை செஞ்சு வேலை செஞ்சு காய்ச்சி போன முட்டி.
நான் என்னவோ நினைச்சேன், இப்படி ஆகும் நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. அங்கிள், இப்ப என்னதான் பண்றது?
இந்த குங்குமம் என் நெத்தியில நிலைச்சிருக்கணும். என் தாலியை காப்பாத்தி கொடு. அவங்க எவ்வளோ ஆபத்தானவங்கன்னு தெரியாம புருஷன் போயிட்டு இருக்காரு. அங்க போக விடாம நீ தடுத்து நிறுத்திடு. நான் உன்னை தினமும் கும்பிடுறது உண்மைன்னா என் புருஷனை காப்பாத்தி கொடு.
எதிரில் வண்டி வரதை பார்த்து வரக்கூடாதுமா? இப்படி வந்து விழுந்துட்டீங்களாம்மா? மெட்ராஸில் நீங்களே வந்து விழுந்துட்டாலும் தப்பு ஆட்டோக்கார மேலே தான் சொல்லுவாங்க.
சரி சரி, வண்டி எடு, போலீஸ் ஸ்டேஷன் போகணும்.
அம்மா நான் புள்ள வீட்டுக்காரம்மா, போலீஸ்லாம் வேணாம்மா.
நீ உடனே ஸ்டேஷனுக்கு போப்பா, மீதியெல்லாம் அங்க போய் பேசிக்கலாம். நான் உடனே கம்ப்ளைண்ட் பண்ணி ஆகணும்.
வேண்டாம்மா.
ஏப்பா ஆட்டோ எடுனா பேசிட்டே நிக்கிறே, தள்ளுப்பா வண்டி எடு.
என்னம்மா நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறேன், இறக்கமே இல்லாமல் இருக்கீங்களே.
எடுப்பா வண்டியை, அவசரமா போகணுங்கிறல்ல,
என்னம்மா நீங்கள் சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்களே.
சீக்கிரமா போ. இருப்பா, நான் இன்ஸ்பெக்டரை பார்க்கணும், இன்ஸ்பெக்டரை பார்க்கணும்.
நில்லுமா நில்லு, நெத்தில நான் ரத்தம், ஆக்சிடென்ட் கேஸா? மா மா மா.
சார் சார்,
யாருமா நீ? என்ன வேணும்?
சார் எவ்வளோ தடுத்து கேட்காம உள்ள வந்துட்டாங்க சார்.
சரி நான் பார்த்துக்கிறேன், நீ போ. என்னம்மா என்ன ரத்தம் அடிதடியா?
சார், என் புருஷன் ஆபத்துல மாட்டிட்டு இருக்காரு, நீங்க தான் காப்பாத்தணும்.
என்னது புருஷனுக்கு ஆபத்தா? நீ யாரு, உன் புருஷன் யாரு சொன்னாதானமா தெரியும். நீ பாட்டுக்கு மொட்டையா புருஷனுக்கு ஆபத்து ஆபத்துன்னா நாங்க எங்க போய் தேடுவோம்?
சார் இந்த மாதிரி ஆட்டோ மேலே மோதிட்டாங்க, என் மேலே தப்பு இல்லை, என்ன ஒன்றும் பண்ணிடாதீங்க சார்.
என்னம்மா அது குழப்பமா இருக்கு? இந்த ஆள் மேல நீங்க கம்ப்ளைண்ட் தரீங்களா? புருஷனுக்கு ஆபத்துன்னு சொன்னா இந்த ஆள் வந்து நிக்கிறான்.
ஐயோ, நான் இவர் பேர்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க வரல சார். என் புருஷன் ஒரு பெரிய ப்ராப்ளத்துல மாட்டிட்டு இருக்காரு, அது விஷயமா தான் வந்திருக்கேன். எனக்கு இந்த ஆளுக்கு எந்த சம்மந்தமும் இல்ல.
யோ நீ அங்க போய் உட்காரு, உன்னை அப்புறமா வந்து விசாரிக்கிறேன். சொல்லுமா, என்னம்மா உன் பிரச்சனை? யாரு, எங்கிருந்து வர நீ?
நான் சங்கர் சில்க் ஓனர் சிவசங்கரன் பிள்ளையோட மருமக.
என்னம்மா இதை முதல்லயே சொல்லக்கூடாதா? உட்காருங்கம்மா. 305 அம்மா கூல் ட்ரிங்க் கொண்டு வா.
ஐயோ அதெல்லாம் வேண்டாம் சார். மிஸ்டர் சிவசங்கரன் பிள்ளையோட மூத்த மருமகனா என் ஹஸ்பண்ட் கௌரி சங்கர் பெரிய ஆபத்துல இருக்காரு, நீங்க தான் காப்பாத்தணும்.
கௌரி சங்கருக்கு என்னம்மா ஆச்சு? கொஞ்சம் பொறுமையா சொல்லுங்க.
அவர் புதுசா ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறதுக்காக நிறைய கேஷ் எடுத்துட்டு கிளம்புனாரு. அவர் புறப்பட்டு போன கொஞ்ச நேரத்துக்குலாம் ஒரு ஃபோன், பணத்தோட போயிட்டு இருக்கிற உன் புருஷன் உயிருக்கு ஆபத்து, முடிஞ்சா காப்பாத்திக்கோன்னு. நான் எதை சும்மா மிரட்டுறாங்கன்னு அசால்ட்டா இருந்துட்டேன். அதுக்கப்புறம் இதே மாதிரி 4 மிரட்டல் ஃபோன். எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு சார், என்ன பண்றதுன்னே புரியல. அதான் இங்க வந்துட்டேன்.
போன்ல பேசணுமே, பேர் என்னன்னு கேட்டீங்களா?
நான் டென்ஷன்ல பேரை கேட்கல, ஆனா அவன் மிரட்டுறதெல்லாம் வச்சு பார்த்தா அது உண்மையா இருக்குமோ தோணுது. அவர் செல்லுக்கு ட்ரை பண்ண ஆஃப் பண்ணி வச்சிருக்காரு.
நீங்க ஒன்றும் பயப்படாதீங்கம்மா. உங்க ஹஸ்பண்டுடைய கார் நம்பர் கொடுங்க, நான் கண்ட்ரோல் ரூமுக்கு ஃபோன் பண்ணி இந்த சென்னை நகரில் எங்க போயிருந்தாலும் கண்டுபிடிக்க சொல்லிடுறேன்.
TN 01 F 3468.
Hello, control room.
வண்டி நிறுத்துங்க. ஆ,
என்ன சார்?
உங்கள் ஆர்சி புக் எடுங்க.
இந்தாங்க.
வண்டி உங்களுது தானே?
ஆமாம் சார்.
ஓகே சார், நீங்கள் போகலாம்.
ஏதாவது ப்ராப்ளமா?
ஆ, ஒன்றும் இல்லை, நீங்கள் போகலாம்.
சார், சுஷியோட மேட்ரா டிவிலையும் பேப்பர்லையும் ஃப்ளாஷ் பண்ண சொன்னது ரொம்ப நல்லதாக போச்சு சார்.
ஏன் அதனால் இந்த கேஸில் ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுதா?
கண்டிப்பாக சார். சுஷியோட ஃபோட்டோவை டிவியில் பார்த்துட்டு அவள் குடியிருந்த வீட்டோட ஹவுஸ் ஓனர் உங்களை பார்க்க வந்திருக்கார் சார்.
ஓ அப்படியா? அப்போ இந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ண ரொம்ப ஈஸியாக இருக்குமே.
Yes sir.
அவர் உடனே உள்ள வர சொல்லுங்க.
ஹலோ, ரிசப்ஷனில் பாலகிருஷ்ணன் நாயன் ஒருத்தர் வெயிட் பண்ணுறாரு, உடனே உள்ளே வர சொல்லுங்கள். Okay sir.
House ஓனர்கிட்ட பேசினா இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் சார், அதுக்காக தான் சார் நேரம் உங்கள்கிட்ட கூப்பிட்டு வந்திருக்கேன்.
வணக்கம் சார்.
உட்காருங்க,
இல்லை பரவாயில்ல, நான் நிற்கிறேன்
உட்காருங்க, நீங்களும் உட்காருங்க. சொல்லுங்க.
சார். என் பேர் பாலகிருஷ்ண நாயுடு. சுசின்னு ஒரு பொண்ணு போட்டோவை டிவியில் காட்டினானுங்களே, அந்த பொண்ணு என் வீட்டில் தான் சார் குடியிருக்கு.
அப்படியா? அவங்க எத்தனை வருஷமா அவங்க வீட்டில் குடியிருக்காங்க?
வருஷக்கணக்காலாம் இல்லை சார், இப்போ கொஞ்ச நாளாக தான் என் வீட்டில் குடியிருக்கா.
சுசி கூட வேற யார் யார் இருந்தாங்க?
சுசி, அவங்க புருஷன் ஜானி, ஜானியோட அம்மா அப்பா, அவ்வளோதான் சார்.
அவங்க என்ன தொழில் பண்றதா சொல்லி உங்ககிட்ட வீடு கேட்டாங்க?
ஏதோ கம்ப்யூட்டர் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதா சொன்னானுங்க, அதான் கொடுத்தேன்.
அவங்கள உனக்கு முன்னாலே தெரியுமா?
தெரியாது சார்.
தெரியாம எப்படி வீடு கொடுத்தீங்க?
அதிகமாக அட்வான்ஸ் கொடுக்குறேன்னு சொன்னானுங்க, அதை வாங்கி பேங்க்ல போட்டா அதுக்கு ஒரு வட்டி வருமேன்னு ஆசைப்பட்டு விசாரிக்காம வீடு கொடுத்துட்டேனுங்க.
உங்களை மாதிரி வீட்டு ஓனருங்க பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரி கிரிமினல்ஸை கொண்டாந்து கொடுத்தன வச்சிருங்க. அப்புறம் மாட்டிக்கிட்டு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம முழிக்கிறீங்க.
ஆமாம் சார், தெரியாம தப்பு பண்ணிட்டேன் சார்.
சரி, இந்த அளவுக்காவது எங்ககிட்ட வந்து உடனே சொல்லணும்னு உங்களுக்கு தோணுச்சே. நீங்க என்ன பண்றீங்க, இப்ப நீங்க சொன்னதெல்லாம் அப்படியே ஒரு பேப்பர்ல ரிட்டர்னா எழுதி கொடுத்துருங்க. அவங்க குடியிருக்கிற வீட்டோட அட்ரஸையும் சேர்த்து எழுதி கொடுங்க.
சரி சார்.
வாங்கிக்கோங்க.
Yes sir.
ம்.
இன்ஸ்பெக்டர்,
Sir, sir,
Constable, control ரூம்ல நமக்கு கொடுத்த கார் நம்பர் TN 01F 3468 தானே?
ஆமாம் சார்.
ஓகே.
சார், என்ன சார் இதெல்லாம்? What is sir?
நீங்கள் தானே மிஸ்டர் கௌரி சங்கர்?
ஆமாம்
உங்கள் கார் நம்பர் TN 01F 3468.
ஆமாம்
மிஸ்டர் கௌரி சங்கர், உங்கள் உயிருக்கு ஆபத்துன்னு உங்கள் வீட்டிலேருந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. எங்களுக்கும் ஒயர்லெஸில் மெசேஜ் வந்திருக்கு. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் எங்கள் கூட வரணும் சார்.
சார், இப்போதான் என் ஃப்ரெண்டை ஏர்போர்ட்டில் ட்ராப் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். உங்களுக்கு யாரோ தவறான மெசேஜ் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் சொன்ன மாதிரி என் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை sir.
Sorry mister Gowri Shankar, control ரூம்லேருந்து எங்களுக்கு மெசேஜ் வந்த பிறகு நாங்கள் உங்களை போக அனுமதிக்க முடியாது.
சார், நான் ஒரு முக்கியமான பிஸ்னஸ் விஷயமா ஒருத்தரை மீட் பண்ணுறதுக்காக அர்ஜென்ட்டாக போயிட்டு இருக்கேன். இந்த அப்பாயின்மெண்ட்டை கீப் அப் பண்ணலன்னா பல கோடி ரூபா நஷ்டம் வரும் சார். இந்த வேலையை முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஸ்டேஷனுக்கு வர சொல்றீங்களோ அந்த ஸ்டேஷனுக்கு வர நான் தயாராக இருக்கேன் சார். இப்போ சாவியை கொடுங்க ப்ளீஸ்.
உங்கள் உயிருக்கே ஆபத்துன்னு சொல்லிட்டு இருக்கேன், அதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கீங்களே சார்.
ஓகே சார், இப்போ நான் ஒரு இடத்துக்கு பேமெண்ட் கொடுக்க போனோம். ஒன்று செய்யுங்க, நீங்களும் என் கூட வாங்க. இந்த பேமெண்ட் கொடுத்ததுக்கப்புறம் நானும் உங்க கூட வந்துடுறேன். எங்கே கூட்டிகிட்டு போறீங்களோ அங்கே நான் வர ரெடியாக இருக்கேன். Please sir.
Absolutely not possible mister Gowri Shankar. ஒருவேளை நீங்க பேமெண்ட் கொடுக்க போற இடத்துல கூட உங்க உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம் இல்லையா? அப்படி ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டா டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும் இல்ல, உங்க ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் நாங்க தான் சார் பதில் சொல்லணும்.
சார், நான் இவ்வளோ சொல்லியும் கேட்காம ஆக்ஷன் எடுக்கிறீங்களே, அப்படி யார் சார் என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க? நான் தெரிஞ்சுக்கலாம்ல?
வேற யார்? உங்க ஒய்ஃப் Akila.
அகிலாவா? அவளுக்கு ஒன்றுமே தெரியாது சார். அவ கம்ப்ளைண்ட்டை சீரியஸாக எடுத்துக்கிட்டா இப்படி நடந்துக்கிறீங்க?
மிஸ்டர் கௌரி சங்கர், உங்க ஒய்ஃபுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்றீங்க. ஆனா அவங்களா நேர்ல வந்து உங்க உயிருக்கு ஆபத்துன்னு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. அங்க இருக்கிற ஏசி கண்ட்ரோல் ரூமுக்கு கான்டாக்ட் பண்ணி எங்களுக்கு ஒயர்லெஸ்ல மெசேஜ் கொடுத்து உங்களை இமீடியட்டா பிளாக் பண்ணி கொண்டு வர சொல்லி ஆர்டர் பண்ணிருக்காங்க. அண்டர்ஸ்டாண்ட்?
என்ன சார்,
தயவு செஞ்சு வாங்க.
எப்படி சார் வர முடியும்? கார்ல இவ்வளோ கேஷ் இருக்க.
உங்க கேஷுக்கு நான் guarantee. Please come sir.
I am sorry, நான் யாரையும் நம்புறதா இல்லை. I come only in my car.
Okay inspector, நீங்க வண்டியை டிரைவ் பண்ணுங்க. இந்தாங்க. கான்ஸ்டபிள், நீ வண்டியை எடுத்துட்டு ஃபாலோ பண்ணுப்பா. போ.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.